தொடர் விடுமுறையை முன்னிட்டு பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. வரும் வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள் என்பதாலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை, அதனைத் தொடர்ந்து பக்ரீத் பண்டிகை என்பதாலும் சென்னையில் இருந்து இதர இடங்களுக்கும் பொதுமக்கள் செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு ஏதுவாக இருக்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளது. அதன்படி சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு பதினான்காம் தேதி ஐநூற்று நாற்பத்தி ஐந்து பேருந்துகளும் பதினைந்தாம் தேதி ஐநூற்று எண்பத்தி ஐந்து பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. இதேபோல ஞாயிற்றுக்கிழமையான பதினாறாம் தேதி நூற்று நாற்பது பேருந்துகளும் பதினேழாம் தேதி எழுநூற்று ஐந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் சென்னை கோயம்பேட்டில் இருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு வரும் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் நூற்று அறுபது பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதேபோல பதினேழாம் தேதியான திங்கள் அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களில் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.